அனைவருக்கும் வணக்கம். இப்போ வளர்ச்சி கண்காணிப்பை எப்படி வந்து போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். Poshan tracker login பண்ணுங்கள். தமிழ் மொழியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஏஎன்சியை வந்து பிஎன்சியை மாற்றி ஒரு ஜீரோ டு ஆறு மாத குழந்தைய டேட்டா என்ட்ரி பண்ணியிருக்கிறோம். இப்போ அந்த குழந்தைக்கு மறுபடியும் வளர்ச்சி கண்காணிப்பு பதிவு பண்ணணும். ஏன் பதிவு பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே பதிவு பண்ணது குழந்தை பிறந்தபோது என்ன உயரம் என்ன எடை அப்படிங்கிறது மட்டும் தான் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. அது வளர்ச்சி கண்காணிப்பு இல்லை, அது லோ பர்த்தாக நார்மலாக அப்படின்னு பார்க்குறக்காகத்தான் வந்து அந்த எடையும் உயரமும் பதிவு பண்ணணும். இப்போது வளர்ச்சி கண்காணிப்பு எப்படி பதிவு பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். இப்போ அந்த குழந்தைங்களோட பேர் வந்து ஃபீமேல் எஸ்ன்னு கொடுத்துருந்தோம். இப்போ இந்த ஃபீமேல் எஸ்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிற மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே டேட்டா என்ட்ரி பண்ணதை பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா சுயவிவரத்தை புதுப்பிக்கவும் அந்த ஆப்ஷன் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன எடை என்ன உயரம் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத கிளியராக சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து வளர்ச்சி கண்காணிப்பு கொடுக்கணும். மூணாவது ஆப்ஷன் சாரி நாலாவது ஆப்ஷனில் வந்து வளர்ச்சி கண்காணிப்பு. இதில் ரெண்டே ரெண்டு கேள்வி தாங்க. ஒன்று உயரம், இன்னொன்று எடை. உயரத்துக்கு வந்து வழக்கம் போல் சென்டிமீட்டருக்கு மாற்றிடுங்க. அப்புறம் எடை என்ன அப்படின்ட்டு. உயரம் வந்து அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் உயரம் சொல்லியிருப்பாங்க, எடையும் சொல்லியிருப்பாங்க. கேட்டு அதுக்கப்புறமா டேட்டா என்ட்ரி பண்ணுங்கள். இல்லை நீங்களே நேரடியாக போய் பார்த்துருக்குறீங்க அப்படின்னா நோட்டில் இருக்கிற ரெக்கார்டை கரெக்டாக அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு பிறந்த போது இருந்த உயரம், இப்போ நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது. எடை வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு, இப்போ வந்து ரெண்டு புள்ளி ஏழு. சமர்ப்பிக்கவும் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த குழந்தையினுடைய நிலை என்ன அப்படின்னு உடனே சொல்லிடுவாங்க. இப்போ இந்த குழந்தை வந்து க்ரீன் கலர் ரவுண்டில் வந்துருக்குது. இப்போ இந்த குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமான நிலையில தான் இருக்குது அப்படின்னு நம்ம உயரம் அன்று எடையினுடைய நிலையை வச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இந்த எடையும் உயரத்தில் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், உயரம் வந்து மாற்றி போட்டுட்டேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மீண்டும் வளர்ச்சி கண்காணிப்பு வாங்க, எடிட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. இப்போ வளர்ச்சி கண்காணிப்பு வந்தீங்க அப்படின்னா சமர்ப்பிக்கவும் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இல்லாமல் ஒரு சாம்பல் கலரில் காமிக்கும். அதாவது இதை எதுவும் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி நிலையில் இருக்கும். இப்போ நீங்கள் எதுவும் பண்ணணும்னா இன்ச்சை கிளிக் பண்ணுங்கள். இன்ச்சை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே சமர்ப்பிக்கவும் வந்து ரெட் கலரில் வழக்கம் போல் வந்துடும். இப்போ நீங்கள் இந்த எடைகளையோ உயரத்துலையோ வந்து என்ன மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த டேட்டா என்ட்ரியை கரெக்டாக பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் இப்போ நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு தான் இருக்கிறாங்க அப்படின்னா நாற்பத்தாறு புள்ளி அஞ்சு எடை வந்து குறைஞ்சிட்டாங்க, ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து ரெண்டு புள்ளி ஒன்றுக்கு அந்த குழந்தை வந்து எடை குறைஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இதை நான் சாம்பிளுக்கு டெஸ்ட்டுக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட ரெக்கார்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் டேட்டா என்ட்ரி பண்ணுங்கள். சமர்ப்பிக்கவும் கொடுக்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் மறுபடியும் சென்டிமீட்டரை கிளிக் பண்ணிடுங்க. சென்டிமீட்டர் கிளிக் பண்ணி சமர்ப்பிக்கவும் கொடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினலான வேல்யூ போடும்போது இந்த குழந்தை வந்து மேம் குழந்தையாக வந்துருச்சு. அதாவது வந்து மிதமான எடை மற்றும் உயரம் குறைவு அப்படிங்கிற நிலையில் இந்த குழந்தை இருக்குது. சரிங்களா? இதனால் வந்து எடையும் உயரத்தையும் கரெக்டாக ஃபீட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டான ஸ்டேட்டஸ் என்ன, அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத தெளிவாக இந்த சாஃப்ட்வேர் சொல்லிடும். சரிங்களா? நீங்கள் ஏற்கனவே ரெக்கார்டில் வச்சுக்கிற டேட்டாவை மட்டும் இதில் டேட்டாவை ஃபில் பண்ணிங்கன்னா போதும், ரிசல்ட் அவங்களே சொல்லிடுவாங்க. சரிங்களா? இப்படி தான் வந்து குழந்தையினுடைய வளர்ச்சியும் எடையும் உயரத்தையும் டேட்டா என்ட்ரி பண்ணணும். எடிட் பண்ணுறதும் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் இந்த வீடியோவில், பார்த்துக்கோங்க. Thank you teacher.